வணக்கம் அன்புள்ளோர்களே, நம் அடுத்த ஆன்மீக பயணம் நம்மை அழைத்து செல்லும் இடம் தமிழ்நாட்டின் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள தக்ஷிண துவாரகா என்று புகழப்படும் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி திருக்கோயில். இன்று இந்த வீடியோவில் கோயிலின் வரலாறு, கட்டிடக்கலை, திருவிழாக்கள், அர்ச்சனை முறைகள், புராண கதைகள், பக்தர்களின் அனுபவங்கள் என அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம். வரலாற்று பின்னணி. இந்த கோயில் சோழர் காலத்தில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பாண்டியர்கள், நாயக்கர்கள், மராத்தியர்கள், தஞ்சை அரசர்கள் எல்லோரும் கோயிலை விரிவுபடுத்தியுள்ளனர். விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணன் இங்கு ராஜகோபால சுவாமி என்ற பெயரில் வைகுண்டத்தில் இருப்பதைப் போல அருள்பாலிக்கிறார். தக்ஷிண துவாரகா என்று அழைக்கப்படுவதற்கு காரணம், வட இந்தியாவின் துவாரகையில் ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்ததைப் போல தென்னகத்திலும் கிருஷ்ண பக்தி செழித்த இடம் இதுதான். கட்டிடக்கலை மற்றும் சிறப்புகள். கோயில் இருபத்து மூன்று ஏக்கர் பரப்பளவில் விரிந்துள்ளது. ஒன்பது கல்யாண மண்டபங்கள், பதினாறு கோபுரங்கள், ஏழு பிரகாரங்கள், இருபத்து நான்கு சந்நிதிகள் உள்ளன. மிகப்பெரிய ராஜகோபுரம் நூற்றி ஐம்பத்து நான்கு அடி உயரத்தில் திகழ்கிறது. கருவறையில் அழகிய கிருஷ்ணன் பசுமாட்டுடன் புல்லாங்குழல் ஊதிக்கொண்டிருப்பது போன்ற சந்நிதானத்தில் அருள்பாலிக்கிறார். நம்முடைய கண்களுக்கு முன்னால் கோபாலகிருஷ்ணன் நிற்பதைப் போல உணர்வை ஏற்படுத்துவார். புராணக் கதைகள். மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது ஸ்ரீகிருஷ்ணன் இவர்களுடன் இருந்தார். அந்த கால நினைவாகவே இங்கு கிருஷ்ணன் ராஜகோபாலராக அருள்பாலிக்கிறார். மற்றொரு கதையில் கோபாலகிருஷ்ணனை பூமிக்கு கொண்டு வந்த இடம் இதுவாக கருதப்படுகிறது. ஆலவாந்தார், வேதாந்த தேசிகர் போன்ற பெரிய ஆச்சாரியர்கள் இந்த ஸ்தலத்தின் மகிமையை பாடியுள்ளனர். திருவிழாக்கள். பிரம்மோற்சவம் பதினெட்டு நாள் நடைபெறும், மிகவும் சிறப்பு. ஆனி, ஆவணி, மார்கழி மாதங்களில் பெரிய திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பர். பசுக்கள், கண்ணன், காப்பு, நாதஸ்வரம், தேவதாசிகள் என பழங்காலத்திலிருந்தே மிகப்பெரிய கொண்டாட்டம் நடக்கும். அர்ச்சனை மற்றும் வழிபாடு. பக்தர்கள் பொதுவாக வெண்ணெய், பால், வெல்லம் வைத்து வழிபடுகிறார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகள் வெண்ணெய் பாலாபிஷேகம் செய்து பிரார்த்தித்தால் விரைவில் பிள்ளை பெரு வாழ்வு அருளப்படும் என நம்பப்படுகிறது. கிருஷ்ணனுக்கு தூக்கப்பாரணி சேவை மிகவும் பிரசித்தி பெற்றது. பக்த அனுபவங்கள். பல பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிக்கல்களை நீக்கிக் கொண்டதாக, குழந்தை ஆசைகள் நிறைவேறியதாக பகிர்ந்து கொண்டுள்ளனர். கண்ணன் என் உயிர்நாதன் என்ற பாசத்தை மக்கள் மிகவும் உணர்கிறார்கள். சுற்றுப்பயணம். பிரகாரம் மற்றும் சந்நிதிகளில் ஆண்டாள், ராமானுஜர், வேதாந்த தேசிகர், கருடாழ்வார், ஹனுமன் என பல அர்ச்சனைகள் உள்ளன.
பெரிய கொள்கலன் போல் தோன்றும் புஷ்கரணி, அதாவது தீர்த்த குளம் உள்ளது. கோயிலை சுற்றி நடக்கும் போதே மனதில் அமைதி பொங்கும். இவ்வாறு தக்ஷிண துவாரகா என அழைக்கப்படும் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி கோயில் பக்தர்களுக்கு ஆனந்தமும் அமைதியும் தரும் திவ்ய தேசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் பகிரவும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். அடுத்த புனித பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் ஆன்மீகத் தோழன். வணக்கம்.